தமிழ்நாட்டில் பெரும்பாலான பகுதிகளில் பகலில் வெப்பம் அதிகமாக உணரப்பட்டாலும் இரவில் மழை பெய்தது. ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி வரை பரவலாக மழை தொடரும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக தமிழ்நாட்டில் பரவலாக மழை பெய்து வருகிறது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் குத்தாலம், தேரெழுந்தூர், மங்கநல்லூர், நீடூர், செம்பனார்கோவில், திருக்கடையூர், தரங்கம்பாடி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் பலத்த காற்றுடன் மழை பெய்தது. திருவாரூர் மாவட்டத்தில் சேந்தமங்கலம், மாங்குடி, புலிவலம், தண்டலை, கூத்தாநல்லூர், வடபாதிமங்கலம், நன்னிலம் உள்ளிட்ட பகுதிகளில் இடி மின்னலுடன் கனமழை பெய்தது. பலத்த காற்று வீசியதால் பல இடங்களில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. கோவை தொண்டாமுத்தூர் மற்றும் அதைச் சுற்றியுள்ள பேரூர், மாதம்பட்டி, ஆலந்துறை, வடவள்ளி, விராலியூர் உள்ளிட்ட இடங்களில் மழை பெய்ததால் வெப்பம் தணிந்தது. இதனிடையே தமிழ்நாட்டில் கோவை உள்ளிட்ட ஐந்து மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல் மாவட்டங்களின் மலைப்பகுதிகளிலும் நீலகிரி மாவட்டத்திலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் பரவலாக வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை மிதமான மழை நீடிக்கும் எனவும் கணித்துள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு மாலை அல்லது இரவு நேரங்களில் இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் குறிப்பிட்டுள்ளது. மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய குமரிக்கடல், தென் தமிழக கடலோரப் பகுதிகளிலும் தென்மேற்கு, தென்கிழக்கு மற்றும் மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலும் மணிக்கு அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் சூறைக்காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் அந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.